வணக்கம் நண்பர்களே, நம்ம யோகா அண்ட் ஹெல்த் டிப்ஸ் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு வயிறு தொப்பையை குறைத்து உடல் எடையை குறைக்கவும், மேல் வயிறு, அடிவயிறு, இனப்பெருக்க உறுப்புகள், இடுப்புச் சதை, பிட்டப்பகுதியில் உள்ள சதைகள் இவற்றையெல்லாம் குறைத்து அதன் உள்ளுறுப்புகளுக்கு சிறப்பான பயிற்சியை கொடுத்து இந்த பகுதியில் உள்ள உள்ளுறுப்புகளுக்கு சிறப்பான இரத்த ஓட்டத்தை கொடுக்கும் பைலாட்டிஸ் யோகா பயிற்சியை நம்ம பார்க்குறோம். வயிறு தொப்பை குறையும் போது உங்களுக்கு முதுகு வலி, முதுகு சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் தீரும். இப்போ இந்த ஒரு முதுகு பகுதி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு ஃப்ரண்டில் வயிற்று பகுதி இருக்குது. வயிற்று பகுதி பெருசாகும்போது நமக்கு அந்த முதுகு பகுதிக்கு வெயிட்டு அதிகமாக கொடுக்கப்பட்டு முதுகு பகுதி வளைந்தன்மை வரும். அதே இது நமக்கு வயிற்று பகுதி கம்மியாக இருந்தாச்சுன்னா நமக்கு முதுகு பகுதி நேராக இருக்கும். முதுகு வலி, முதுகு சம்பந்தமான பிரச்சனைகளும் வராது. நமக்கு வயிற்று பகுதிக்கு சிறப்பான பயிற்சிகள் கொடுக்கும்போது வயிற்று பகுதி உள்ளே சென்று தொப்பை குறையும், அதே போல் எடை குறையும். இதனால் நமக்கு முதுகு வலி சம்பந்தமான பிரச்சனைகள் வராது. இந்த பயிற்சிகளை தினமும் பத்து நிமிடம் செய்யுங்க. செய்துட்டு நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க பயிற்சிக்கு போகலாம். இந்த பயிற்சி வயிற்று பகுதிக்கு மட்டும் இல்லை, வயிற்று பகுதியை நம்ம பயிற்சி கொடுக்கும்போது உடல் முழுமைக்கும் ஒரு பயிற்சி கிடைக்கும். கைப்பகுதி, இடுப்பு பகுதி, நெஞ்சு பகுதிக்கெல்லாம் நல்ல பயிற்சி கிடைக்கும். அதே மாதிரி கால் கொண்டை பகுதிக்கெல்லாம் நல்ல பயிற்சி கிடைக்கும். வாங்க அப்படியே நேராக படுங்க. படுத்துட்டு காலை நைன்டி டிகிரி தூக்குங்க. மேலே தூக்கிட்டு ஜிம்னாஸ்டிக்கில் கால் வச்சது மாதிரி கால் முன் காலை முன்னோக்கி வைங்க. இந்த பயிற்சியெல்லாம் நார்மல் ப்ரீத்திங்கில் செய்யுங்க. மூச்சை நார்மலாக உள்ளே இழுத்து வெளியிடுங்க. காலை ஒரு சிக்ஸ்டி டிகிரி கொண்டு வாங்க. சிக்ஸ்டி டிகிரி கொண்டு வந்துட்டு அஞ்சு முறை நார்மல் ப்ரீத்திங் உள்ளே எடுத்து வெளியிடுங்க. அடுத்தது காலை தேர்ட்டி டிகிரி கொண்டு வாங்க. அந்த நிலையிலையும் இந்த நிலையில் கொஞ்சம் நமக்கு வலி கொஞ்சம் அதிகமாக இருக்கும் வயிற்று பகுதிக்கு. அடுத்தது காலை பொறுமையாக கீழே கொண்டு வந்து கீழே தரையில் தொடாமல் வைங்க. கொஞ்சம் ஒரு ஒரு இன்ச்சு மேலே வைங்க. அப்போ நமக்கு நல்ல எஃபெக்ட் கிடைக்கும் வயிற்று பகுதிக்கு. ஐந்து முறை நல்லா மூச்சை உள்ளே எடுத்து வெளியில் விட்டுக்கிட்டு அடுத்து திரும்ப காலை மேலே தேர்ட்டி டிகிரி கொண்டு வாங்க. தேர்ட்டி டிகிரியில் ஐந்து முறை மூச்சை உள்ளே எடுத்து வெளியிடுங்க. அடுத்தது சிக்ஸ்டி டிகிரியில் கொண்டு வாங்க. இந்த பயிற்சி செய்யும்போது நமக்கு ரொம்ப ஸ்பீடாக செய்யக்கூடாது, கொஞ்சம் பொறுமையாக செய்யும்போது தான் நமக்கு அதுக்குள்ள எஃபெக்ட் கிடைக்கும்.
நைன்டி டிகிரி கொண்டு வாங்க. நாம் காலை கீழ் நோக்கி கொண்டு வரும்போது நமக்கு அடி வயிற்று பகுதி இறுக்கப்படும். காலை மேல் நோக்கி கொண்டு வரும்போது மேல் வயிற்றுக்கான உள்ள பயிற்சி கிடைக்கும். இதனால் நமக்கு வயிற்று பகுதி ஜீரண சக்தியெல்லாம் சிறப்பாக செயல்படும். காலை அப்படியே சிக்ஸ்டி டிகிரி கொண்டு வாங்க. இந்த பயிற்சியை ஐந்து முறை செய்யுங்க. ஐந்து முறை செய்துட்டு அடுத்தது கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. நாம் ரெஸ்ட் எடுக்கும்போது ரொம்ப நேரம் ரெஸ்ட் எடுக்கக்கூடாது. ரொம்ப நேரம் ரெஸ்ட் எடுக்கும்போது நமக்கு பலன் இல்லாமல் போயிடும். மூணு தடவை நல்லா லாங்காக ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ணிக்கிட்டு அடுத்தது திரும்பவும் ரெண்டு செட்டு இந்த பயிற்சியை பண்ணலாம். அப்படி மொத்தமாக பதினஞ்சு முறை இந்த பயிற்சி பண்ணும்போது நமக்கு வயிற்றில் வலி ஏற்படும். அடுத்த நாள் செய்யும்போது வயிற்றில் வலி ஏற்படுதுன்னு சொல்லிட்டு செய்யாமல் இருக்காதுங்க. செய்யும்போது தான் பதினஞ்சு நாள் செய்யும்போது நமக்கு முழு பலன் கிடைக்கும், நமக்கு தெரியும். அடுத்தது ரிலீஸ் பண்ணுங்கள். நம்ம இந்த பயிற்சியெல்லாம் செய்யும்போதே நமக்கு தெரியும் நம்ம வயிற்று பகுதிக்கு ரொம்ப டைட்டாக பிடிக்கும். அடுத்தது காலை மேல் நோக்கி நைன்டி டிகிரி வைங்க. வச்சுட்டு சைக்கிளிங் பண்ணுங்கள். அதாவது பெரிய சைக்கிளில் நம்ம எப்படி மிதிப்போமோ அதே மாதிரி காலை ரொம்ப நீளமாட்டு எடுத்து மிதிக்கணும். அப்போனா தொடைப்பகுதி, இடுப்பு பகுதி, பிட்ட பகுதியில் உள்ள சதைகள் குறையும். காலை நம்ம சின்ன சைக்கிள் சவுட்டின மாதிரி இப்படி சவுட்டியாச்சுன்னா அவ்வளோ பலன் இருக்காது. அதனால் காலை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நைன்டி டிகிரி மேலே கொண்டு வந்துக்கிட்டு காலை முதல்ல சைக்கிள் சவுட்டுற மாதிரி பண்ணுங்கள். அடுத்தது நம்ம நேராக பெடல் சவுட்டுற மாதிரி ஒரு நிமிடம் பண்ணியாச்சுன்னா அதே மாதிரி ரிவர்ஸ்லேயும் ஒரு நிமிடம் வரை பண்ணுங்கள். அடுத்த பயிற்சி காலை நேராக நைன்டி டிகிரி கொண்டு வாங்க. நைன்டி டிகிரி கொண்டு வந்துட்டு அடுத்தது முன்னோக்கி நைன்டி டிகிரி கொண்டு வாங்க. அந்த பகுதியிலேருந்து கால் முட்டை மட்டும் மடக்கி கால் முன்னங்கால ஜிம்னாஸ்டிக்கில் வச்சது மாதிரி வைங்க. அப்படியே காலை முன்னோக்கி கொண்டு வந்துக்கிட்டு அப்படியே பவன முத்தாசனம் நிலைக்கு கொண்டு வாங்க. இந்த பயிற்சியை பதினஞ்சு முறை பண்ணுங்கள். பதினஞ்சு இன்ட்டு த்ரீ. ஒவ்வொரு செ பயிற்சி செய்யும்போது தான் நமக்கு அதாவது ரெண்டு பகுதி மூணு பகுதிக்கு நல்ல பயிற்சி கிடைக்கும். அதாவது வயிற்று பகுதினா தொடைப்பகுதி, இடுப்பு பகுதிக்கும் நல்ல பயிற்சி கிடைக்கும். சில பயிற்சி மேல் வயிறு அடி வயிறு மட்டும் பயிற்சி கிடைக்கும். காலை வெளியில் நீட்டும்போது மூச்சை உள்ளே இழுங்க, உள்ளே கொண்டு வந்து மடக்கும்போது மூச்சை வெளியிடுங்க. இந்த பயிற்சியெல்லாம் செய்யும்போது நமக்கு கை பகுதிக்கும் கொஞ்சம் ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். மூச்சு பயிற்சி சிறப்பான பயிற்சி ஆகும். இந்த பயிற்சியில எல்லாம் காலை எவ்வளவு நேராக வைக்க முடியுமோ அவ்வளவுக்கு நேராகவே வச்சுட்டு பண்ணுங்கள். ரிலீஸ் பண்ணுங்கள்.
அடுத்தது காலை மடக்கி காலை சேர் போஸுக்கு கொண்டு வாங்க. அப்படியே காலை ஜிம்னாஸ்டிக்கில் வச்ச மாதிரி முன்னோக்கி வைங்க. வச்சுட்டு ஒவ்வொரு காலையும் கீழே தரையில் லைட்டாக டச் பண்ணிவிட்டு அப்படியே பழைய நிலைக்கு கொண்டு வாங்க. கொண்டு வரும்போது இந்த காலை அசையக்கூடாது, அப்படியே இருக்கட்டும். இதுவும் வயிற்று பகுதிக்கு நல்ல பயிற்சி, இனப்பெருக்க மண்டலத்துக்கு நல்ல பயிற்சி, தொடைப்பகுதிக்கு நல்ல பயிற்சி. சாதாரண மூச்சில் கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு கீழே லைட்டாக டச் பண்ணும் பண்ணாமையும் அப்படி கொண்டு வாங்க. தொடைப்பகுதியில் உள்ள சதைகள் குறையும். இந்த பயிற்சி செய்வதனால் நமக்கு நல்ல எடை குறையும். இந்த பயிற்சியும் இருபது தடவை பண்ணுங்கள், மூணு செட்டு பண்ணுங்கள். தினமும் காலையில் அரை மணி நேரம் உடற்பயிற்சி செய்வது நம்ம உடலுக்கு ஆரோக்கியத்தையும் மன அமைதியும் தரும். இதனால் நம்ம நோயின்றி சிறப்பாக வாழ நல்ல ஒரு இந்த பயிற்சிகள் உதவும். அடுத்தது காலை நேராக மேலே நைன்டி டிகிரி கொண்டு வாங்க. நைன்டி டிகிரி கொண்டு வந்துக்கிட்டு மெல்ல இன்ச்சு பை இஞ்சாட்டு மெல்ல இறக்கிட்டே வாங்க. சாதாரண மூச்சில் எவ்வளோ மெல்ல இறக்குறோமோ அவ்வளோவுக்கு நல்ல பலன் கிடைக்கும் வயிற்று பகுதிக்கு. அது சிரமமாக இருக்கும், ஆனால் காலை ஸ்ட்ரைட்டாக வைங்க. இதுவும் நல்ல பயிற்சி. வயிற்று பகுதிக்கு நல்ல வலி ஏற்படும். கீழே வர கொண்டு வாங்க. கீழே வர கொண்டு வந்துக்கிட்டு அடுத்தது மேலே கொண்டு வாங்க. பொறுமையாக கொண்டு வாங்க. இன்ச்சு பை இஞ்சாக கொண்டு வாங்க, லைட்டாக ஸ்லோவாக. இந்த பயிற்சியில் காலை கீழே கொண்டு வரும்போது அடி வயிற்று பகுதி இனப்பெருக்க உறுப்புகளுக்கு நல்ல பயிற்சி கிடைக்கும். காலை மேல் நோக்கி கொண்டு வரும்போது வயிற்றின் மேல் பகுதிக்கு நல்ல பயிற்சி கிடைக்கும். அப்படியே இன்னொரு தடவை பண்ணுங்கள். இந்த பயிற்சியும் ஐந்து முறை கண்டினியூஸாக பண்ணணும். அடுத்தது கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. அதாவது மூணுலேருந்து ஐந்து மூச்சு வரை நல்லா மூச்சை இழுத்து வெளிவிட்டு கொண்டு அடுத்தது திரும்பவும் அந்த பயிற்சியை ஐந்து முறை பண்ணுங்கள். நீங்கள் கண்டினியூஸாக பண்ணும்போது நல்ல முழு பலன் கிடைக்கும். மொதல் நாள் செய்யும்போதே நல்ல பலன் கிடைக்கும். இந்த பயிற்சி செய்வதால் நிறைய நன்மைகள் இருக்குது. வயிற்றில் உள்ள தொப்பை குறையும். இதனால் கொழுப்பு கரைந்து நமக்கு சிறப்பான உடல் தோற்றம் கொடுக்கும். முதுகு பகுதிக்கும் நல்ல இரத்த ஓட்டம் கிடைத்து அந்த வயிற்று தொப்பை குறையும் போது நமக்கு முதுகு பகுதி நல்லா ஸ்ட்ராங் ஆகும்.
இந்த பயிற்சியெல்லாம் நாம் வீட்டிலேருந்தே பண்ணலாம். வீட்டிலேருந்து பண்ணும்போது இந்த வயிற்று தொப்பை குறையும், இடுப்பு பகுதியில் உள்ள தேவையற்ற சதைகள் குறையும், இனப்பெருக்க மண்டலம், செரிமான மண்டலத்தில் உள்ள பிரச்சனைகள் தீரும். அடுத்தது முதுகு பகுதி சம்பந்தமான பிரச்சனைகள், பிட்டப்பகுதியில் உள்ள தேவையற்ற சதைகள் குறையும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தினமும் காலையில் அல்லது மாலையில் நேரம் கிடைக்கும்போது அரை மணி நேரம் உடற்பயிற்சி செய்யுங்க. நன்றி.